என்னங்கடி காலங்காத்தால எப்படி மரத்தடியில வந்து உட்கார்ந்திருக்கீங்க? ஆமா ஆச்சி, வீட்ல இருந்தாலே மனசு கவலையா இருக்கு. அதான் செத்த நேரம் இந்த மரத்தடியில வந்து உட்கார்ந்துட்டு போகலாமேன்னு வந்தேன். ஆமாக்கா, எந்த நேரம் பார்த்தாலும் வீட்டு வேலை, பாத்திரம், அடுப்படி, சோறு, அப்பப்பப்பப்பா எரிச்சலா இருக்கு. நம்மளுக்குன்னு ரெஸ்டே இல்லக்கா. பாத்தீங்களா, பொம்பளையா பிறந்தா இந்த வேலையெல்லாம் செய்யத்தானே வேணும். என்னமோ சலிச்சுக்கிறாளுக.
அக்கா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்க்கா. என் வாழ்க்கையில இப்படி ஒரு அதிசயம் நிகழுமான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நடந்துருச்சு.
என்னடி சின்ன பொண்ணு, என்னடி விஷயம்?
அக்கா, என் நாத்தனாரு ஊருக்கு போயிட்டா.
அடியே, என்னடி சின்ன பொண்ணு சொல்ற? உன் நாத்தனாரு ஊருக்கு போயிட்டாளா? ஏடி, இந்த உலகமே அழிஞ்சாலும் அவ உன் வீட்டை விட்டு போக மாட்டாளேடி. எப்படிடி போனா?
அக்கா, அவ நேத்து நடந்த விஷயத்துல அவ போய்த்தானக்கா ஆகணும்.
அப்படி என்னடி நடந்துச்சு?
அக்கா, நேத்து என் நாத்தனாரோட மாமியாரும் அவ நாத்தனாரும் வந்திருந்தாக்கா.
அப்படியாட்டி, ராதியா கூட்டிட்டு போறதுக்கா வந்தாங்களாக்கு?
அட போக்கா, என் நாத்தனாரு அம்பானி மகபாரு அப்படியே தங்கத்தேர தூக்கிட்டு போறதுக்காக அவ மாமியாரும் நாத்தனார் வந்திருக்காங்க. அடப்போ நீ வேற. நேத்து என் நாத்தனாரோட மாமியாரும் நாத்தனார் வந்து போடு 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 போடுன்னு போட்டுக்கிட்டாக்கா. அப்படியே இடி மழை புயல் வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுக்கா நேத்து.
என்னடி சொல்ற? ராதியாவோட மாமியாரு அப்பாவில வாய் கூட பேச மாட்டாங்க, அவங்கள வந்து போடு போடுன்னு போட்டாங்க.
எக்கா, அவங்க ஒண்ணும் போடலக்கா, என் நாத்தனாரோட நாத்தனார்தே போடு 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 போடுன்னு போட்டு தள்ளி விட்டாக்கா.
பின்ன என்னட்டி, உன் நாத்தனாரு கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து சேர்ந்தாப்புல ஒரு மாசம் அவ மாமியார் வீட்டுல தங்கியிருப்பாளா? ஆனா ஊனானா இங்கேயே ஓடியாந்துக்கிட்டே இருந்தா யார்தான் பொறுப்பா? ஆமா சின்ன பொண்ணு, கல்யாணம் முடிஞ்சு அவளுக்கு அஞ்சு வருஷம் இருக்கும்ல, ஒரு மாசம் சேர்ந்தாப்புல இருக்க மாட்டாளே. பாவம் அவ மாமியார் வாயில்லா பூச்சி. என் மாமியார் மாதிரி உன் நாத்தனாருக்கெல்லாம் வாச்சிருந்தா இந்த அளவுக்கு ஆட முடியாதடி. அப்படியே கை காலை ஒட்டச்சு வீட்டுக்குள்ள போட்டிருப்பா என் மாமியார்.
அக்கா, என் நாத்து அவ மாமியாரு வாயில பூச்சின்னு சொல்லிட்டானாக்கா இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு கிடந்தா. நேத்து அவளோட நாத்து இருக்கல்லக்கா மீனா, என்ன போடு போட்டான் தெரியுமா? நானே அசந்து நின்றுபிட்டேன்க்கா. ரெண்டுல ஒண்ணு பேசிட்டு போயிட்டா.
அப்படி என்னட்டி பேசுனா அவ நாத்து?
இங்க பாருடி ராதிகா, ஒழுங்கா மரியாதையா எங்க அண்ணன் வீட்டுல வந்து குடும்பம் நடத்த முடியுமா முடியாதா? இல்லைன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு போயிட்டாக்கா. அப்படி உனக்கு முடியாது, உங்க அம்மா வீட்டுலதான் இருப்பேன்னா எங்க அண்ணனை டைவர்ஸ் பண்ணிட்டு நீ தாராளமா இங்கேயே இருந்துக்கன்னு சொல்லிட்டாக்கா.
அப்படியா சொன்னா?
அண்ணைய டைவர்ஸ் பண்ணிட்டு எங்க அண்ணனுக்கு பெரிய பணக்கார பொண்ணா பார்த்து நகை நட்டு இருக்கிற பொண்ணா பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சிருவேன், அதுவும் நயன்தாரா மாதிரி இருக்கிற பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சிருவேன்னு சொல்லிட்டு போயிட்டாக்கா.
அப்படியா சின்ன பொண்ணு, வேற எவ்வளவையும் பொறுப்பாக?
சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா உனக்கு அம்பிட்டுத்தேன், டைவர்ஸ பண்ணிட்டு உன் அம்மா வீட்டுல இருந்துக்கன்னு சொல்லிட்டு ரெண்டுல ஒண்ணு கேட்டுட்டு போயிட்டாக்கா. அவளுக்கு நேரம் ஆக ஆக வயிற்றுல புளிய கரைச்சிருச்சு போங்க. அம்மா நான் இங்க இருக்க மாட்டேமா, என் வாழ்க்கையே போயிரும் சொல்லிட்டு ஒரே ஓட்டமா ஓடிட்டாளே. நான் தாக்கா பைக்ல கூட்டிட்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டுட்டு வந்தேன்.
அப்படியாடி, போயிட்டாளா அவ மாமியார் வீட்டுக்கு? எங்கிட்ட நல்லா இருந்தா சரிதாண்டி. அவங்க மாமியார் வீட்டுக்கு போய் போன் எதுவும் பண்ணுனாளா?
இல்ல ராணி அக்கா, போன் எதுவும் பண்ணல. இனிமேதான் போன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேட்கணுக்கா. நான் கூட நினைச்சேன்க்கா, ராதிகா அங்கெல்லாம் போய் வாழ மாட்டா, புருஷனை தனியா கூட்டிட்டு வந்து நம்ம வீட்லயே செட்டில் ஆயிருவான்னு நினைச்சேன்க்கா. ஆனா நேத்து ஓடுன ஓட்டமா, அப்பப்பப்பப்பப்பா என்ன ஓட்டம் ஓடுனா தெரியுமா?
என்ன என்னடி, பொண்ணுங்கன்னா புருஷன் வீட்டுல இருந்தா தாண்டி மதிப்பு. அம்மா அப்பா வீட்டுல எம்பிட்டு நாள் இருந்துட முடியும்? குடிகாரனோ வேலை வெட்டிக்கு போகாதவனோ, ஆனா புருஷன் வீட்டுல இருந்தா தாண்டி மதிப்பு. சரி ராணி அக்கா, உன் தங்கச்சி எப்படி இருக்கா? ம், இருக்காட்டி. அவளை நினைச்சாத்தே மனசு கவலையா இருக்கு.
ஏக்கா நேத்து அந்த பையில பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணோட பார்த்தமேக்கா, நீ உன் தங்கச்சிட்ட சொன்னியா?
நான் சொன்னேன்டி, ஆனா அவ நம்பவே மாட்றா. நான் என்னமோ போய் சொல்றேன்னு என்கிட்ட கோவப்படுறாட்டி. எங்க அம்மா முன்னாடியே அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாட்டி. எங்க அம்மா சொல்றாங்க, பணக்கார பையங்க எல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க, திமிரு உடிச்சவங்க, நேர நேரத்துக்கு பொண்ணை மாத்துவாங்க அப்படின்னு சொன்னா கேட்க மாட்றா. அதோட எங்க அம்மா இது சரிப்பட்டு வராது, இவ வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு அந்த பையிலேயே நினைச்சுக்கிட்டு திரிவா, அப்புறம் உனக்கு தே பிரச்சனை, இது சரிப்பட்டு வராது ராணி, நாளைக்கு காலையில எட்டு மணிக்கே நாங்க ஊருக்கு கிளம்புறோம் சொல்லிட்டாங்கடி. ஆமா ராணி, உன் தங்கச்சி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு அந்த பையனை நினைச்சுக்கிட்டு அழுதுகிட்டு கிடப்பா, உனக்கு தேன் பிரச்சனை. இதுவே ஊருக்காட்டுக்கு போனா வயலு தோட்டம் தொறவு அக்கம் பக்கத்துல பேசிக்கிட்டு கொஞ்சம் மனசு மாறு ராணி. அப்படித்தான் ஆச்சி எங்க அம்மாவும் சொன்னாங்க. நாளைக்கு கிளம்புறாங்க ஆச்சி. என்னங்கடி எல்லாரும் இங்கவே உட்காந்துருக்கீங்களா? ராணி உங்க வீட்டுல போய் சத்தம் போட்டேன், உன் மாமியார் வேன் சொன்னாங்க இந்த சைடு தான் போனான்னு, அதே தேடிக்கிட்டு இங்கிட்டு வாரேன். பரவாயில்லையே, எல்லாரும் இந்த மரத்தடியிலவே உட்காந்துருக்கீங்களா? ஆமாக்கா, மனசு சரியில்லை, அதே இந்த மரத்தடியில உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாமேன்னு வந்தோம்க்கா. என்னக்கா விஷயம்? ராணி, நான் கடவுள்கிட்ட வேண்டி வேண்டி அழுது புலம்புன விஷயம் இன்னைக்கு தான் எனக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்காரு இந்த பழனி மலை முருகன். ஒவ்வொரு நாளும் நான் மனசு குமுறி மனசுக்குள்ளேயே அழுதது உண்டு. ஆனா இன்னைக்கு நான் இந்த பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ராணி, சந்தோஷமா இருக்கேன். என் உடம்புலாம் புல்லரிக்குது ராணி, புல்லரிக்குது. நான் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ராணி. பாட்டி சரோஜா, அப்படி என்னடி விஷயம்? எதுவும் நீ மாசமா இருக்கியா? ஆச்சி என்ன ஆச்சி, அவங்க ஏதோ சொல்ல வராங்க, நீங்க என்னமோ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் சும்மா இருங்க ஆச்சி. ஆட்டி அவ தானடி சொன்னா, உடம்புலாம் சிலுக்குது, ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிடுச்சு, புல்லுல அரிக்குது, அப்படி இப்படின்னு சொன்னா, அதே இந்த விஷயமா இருக்குமோன்னு கேட்டேன். ஆச்சி, அவங்க மகனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருந்தா அவங்க பேரன் பேத்தை எடுத்து விளையாட வேண்டிய வயசுல நீங்க என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? இந்த கிறுக்கு பிடிச்ச ஆச்சி இப்படித்தான் பேசும், குண்டக்க மண்டக்க.
சரி சரோஜாக்கா, கோவப்படாதீங்க, ஏதோ ஆச்சி சொல்லிவிட்டாங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
அது வந்து அது என் மகனுக்கு பொண்ணு ஏக்கா ரொம்ப சந்தோஷம்க்கா, ரொம்ப சந்தோஷம். மாணிக்க தம்பிக்கு பொண்ணு அமைஞ்சிருச்சா? ஆமாக்கா, எத்தனை வருஷமா நீங்க அலைஞ்சு திரிஞ்சு பொண்ணு தேடிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப அமைஞ்சிருச்சாக்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
அதனாலதான் சரோஜாக்கா மூஞ்சி பெட்ரோமாஸ் லைட் மாதிரி பளிச்சுன்னு எரியுதா?
அடியே ஆமாண்டி, எனக்கு இது கேட்கவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. அக்கா, சொந்தக்கார பொண்ணா எந்த ஊருக்கா? ராணி, எங்க வீட்டுக்காருக்கு தூரத்து வழி சொந்தக்கார பொண்ணு ராணி. ஊரு வந்து உசிலம்பட்டி பக்கத்துல இருக்கா.
சரி சரோஜாக்கா, பொண்ணு போட்டா பாத்தீங்களா? பொண்ணு நல்லா இருக்கா?
இல்லட்டி சின்ன பொண்ணு, அதெல்லாம் இன்னும் பார்க்கல. என்ன பொண்ணு, நல்ல நாளா பார்த்து அண்ணனும் சரோஜாக்காவும் போய் பார்த்துட்டு வருவாங்க. ராணி போறாங்க இல்ல ராணி போறோம். என்னக்கா சொல்றீங்க? ஆமா ராணி, அது எங்க வீட்டுக்காருக்கு கொஞ்சம் உறவுக்கார பொண்ணுதே. அதை என்ன போய் நம்ம போய் பார்த்துக்கிட்டு இருக்க, அதே எல்லாருக்கும் சொல்லி போய் பொண்ணை போய் பார்ப்போம், பிடிச்சிருந்தா நிச்சயம் பண்ணிட்டு வந்துருவோம். அதுவும் இல்லாம ஊரு ரொம்ப தொலைவுல வேற இருக்கு, வேனை புடிச்சிட்டே போகணும். எங்க ரெண்டு பேருக்காக வேனை புடிச்சு போக முடியுமா? அதே உங்களுக்கு எல்லாம் சொல்லி கூட்டிட்டு போய் பொண்ணை போய் பார்த்துட்டு வருவோமேன்னு இருக்கோம் ராணி. அப்படியாக்கா? சரிக்கா சரிக்கா. பொண்ணு கிடைச்ச விஷயத்த மாணிக்க தம்பிக்கு போன் போட்டு சொன்னீங்களா? இல்ல வசந்தி, என் புள்ள மாணிக்கம் வெளிநாட்டுல இருந்து நாளைக்கு வாரேன். அப்புறம் நாளைக்கு சொல்லலாம்னு இருக்கோம் வசந்தி. ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. மாணிக்க தம்பி கோணத்துக்கு நல்ல பொண்ணாத்தே அமையும் சரோஜாக்கா. பாத்தீங்களாடி, இந்த சரோஜா மையனுக்கு பொண்ணு தேடி எத்தனை வருஷம் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்தா. ஆனா கல்யாண யோகம் வரவும் டக்கு புக்கு டக்கு புக்குன்னு எல்லாம் நடக்குது பாத்தியா? ஆமா ஆச்சி, சரோஜாக்கா எத்தனை லட்சல பொண்ணு தேடி ஏறி ஏறி இறங்குனாங்க. கல்யாண யோகம் வந்துட்டா யாராலையும் தடுக்க முடியாதுடி. டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் முடிஞ்சிரும், எல்லாம் நல்ல விஷயமாவே முடியும்டி. ஆச்சி, உங்க வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும் ஆச்சி. இங்க பாருங்க டி, ஞாயிற்றுக்கிழமை நாலு மணிக்கு வேனு வந்துரும். எல்லாரும் கிளம்பி இருங்க. என் பிள்ளைக்கு போய் பொண்ணை பார்த்து முடிச்சிட்டு வருவோம். அப்பத்தே எனக்கு வீட்டுல முக்கியமான வேலை இருக்கு, நான் அங்க போகணும் இங்க போகணும்னு கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. இது உங்க வீட்டு ஃபங்க்ஷனு, நீங்க எல்லாரும் கண்டிப்பா வரணும் முடி. எக்கா, அன்னைக்கு என்ன சோழியா இருந்தாலும் பரவாயில்லக்கா, கண்டிப்பா வந்துருவோம்ல.
ஆமா சரோஜாக்கா, இது நம்ம வீட்டு பங்கன்னு வராம இருப்போமா?
ஆச்சி, நீங்களுமே மறந்துடாம வந்துருங்க ஆச்சி. சாரிட்டி சரோஜா, வந்துடுறேன். இங்க பாருங்க டி, உங்க புருஷன் மார்ட்டையும் சொல்லி கூட்டிட்டு வாங்க, உங்க மாமியார்ட்டையும் சொல்லுங்க டி. புள்ள குட்டியில எல்லாம் கூட்டிட்டு வந்துடணும் பாத்துக்க. சரிக்கா, வீட்லயும் கண்டிப்பா சொல்றோம். அப்புறம் ராணி, பொண்ணு வீட்டுக்கு என்னென்ன வாங்கணும் என்னென்ன கொண்டு போகணும் ஒண்ணும் எனக்கு தெரியல ராணி. நாளைக்கு காலையில வீட்டுக்கு வா, வந்து சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும்ல. சரி சரோஜாக்கா, நான் காலையில வாரேன். ஆச்சியா ராணி அக்கா, சரோஜாக்கா மூஞ்சில இப்பயே கல்யாண கலை வந்துருச்சு. இருக்காதாடி பின்ன, தான் மயனுக்கு கல்யாணம் முடிக்கணும் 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 ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் சொல்லிக்கிட்டே கிடந்தாங்க. இப்பதானே கூடி வந்திருக்கு.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, பெண் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு.
பொய்யார கொண்டையில தாழம்பூவா திறந்து பார்த்தா ஈரும் பேருமா. ஊர்க்காரிகிட்ட என் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பாருங்கடின்னு சொன்னா, நீ என்ன பொண்ணா பெத்து வச்சிருக்க பொண்ணு, ஊர் உலகத்துல இல்லாத பொண்ணு அப்படின்னு நாக்கு மேல பல்ல போட்டு பேசினவ எவடி? இப்ப பாருடி, என் மகளுக்கு டவுன் சைடு இருந்து பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. ஆம்பளை புள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு என் புள்ளைய என்ன குறை பேசினாலுக, இப்ப எங்க கொண்டு போய் வச்சுக்கிடுவாளுக அவளுக மூஞ்சிய? என் பொண்ணு பானுக்கு ஊர் உலகத்திலேயே இல்லாத அதிசய மாப்பிள்ளை கிடைச்சிருக்காண்டி. எடுபட்ட சிறுக்கிகளா, என் மகளையா வேணாம் வேணாம்னு ஒதுக்கி தள்ளுனீங்க. இப்ப என் மக கோபுரத்துல ஏற போறா, கோபுரத்துல. என்னடி இந்த கருப்பாயத்தை இந்த கிளி கிழிச்சிட்டு வருது? யார கிழிக்குது என்னன்னு தெரியலையேடி. காலையில இருந்து இப்படித்தான் காட்டு கத்த கத்திக்கிட்டு அங்கிட்டு போகுது இங்கிட்டு போகுது. ஊர் உலகத்துல இல்லாத அதிசய பொம்பளை பிள்ளைய நான் பெத்து வச்சிருக்கேன். சொந்தக்காரிய கூட மாப்பிள்ளை கொடுக்க மாட்டாளுகளே. எடுபட்ட சிரிக்கிக, இப்ப என் மகளுக்கு அந்த தர்மதுரையே மாப்பிள்ளையே வரப்போறேன். சொந்தக்காரிய அம்புட்டும் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு சாகட்டும். என்ன கருப்பாயக்கா காலையில இருந்து இங்கிட்டு அங்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டே தெரியுறீங்க? ஏன் உங்க தோட்டத்து காட்டுக்குள்ள எதுவும் ஆடு மாடு வந்து மேய்ஞ்சிருச்சா? வந்துட்டா புரணி கேக்குறதுக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. என் பொண்ணு பானுக்கு நல்ல லெக்குல இருந்து பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. என்னது உங்க மக பானுக்கா? உங்க மக பன்னெண்டாவது தானே படிக்கிறா? ஆமாம்மா, படிப்பு என்ன படிப்பு, கழுத கிடக்கு. நல்ல லெட்டா பார்த்தா கல்யாணம் முடிச்சு வைக்கலாம்டே. நாலு லட்சம் நானும் தேடி அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப தானா வழிய வருதுமா. அக்கா, இந்த காலத்துல படிப்பு முக்கியம் இல்லையாக்கா? உங்க மக பான்னு நல்லா தானே படிச்சுக்கிட்டு இருக்கா, படிக்கட்டுமே. ஒரு டிகிரி வாங்கின பின்னாடி கல்யாணம் முடிச்சு கொடுங்களேன். இப்ப என்ன அவசரம்? அம்மாடி நீ சொல்லுவம்மா, உன் பிள்ளைகள்லாம் இத்தனை இத்தனையா இருக்கு. நான் என்ன இத்தனை இத்தனை பிள்ளைகளா வச்சிருக்கேன்? நான் ஒண்ணுக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கேன். நான் வீட்டுக்காரரு ஒழுங்கா வேலை வெட்டிக்கு போய் கை நிறைய சம்பாத்தியம் பண்ணி என் கையில கொடுத்தா பிள்ளைங்க நல்லா படிக்கட்டும், நல்ல பிள்ளை வாங்கி கொடுப்போம், இன்னும் அஞ்சாறு வருஷம் போகட்டும்னு நினைக்கிறேன். அந்த குடிகார கபோதி நான் நூறு நாள் வேலைக்கு போன காசை கூட திருடி எடுத்து குடிச்சு போயேன். ஏதோ எங்க அப்பா ஆத்தா வீட்டுல கொடுத்த நிலத்தை வச்சு உழுதுகிட்டு வேலை பார்த்துக்கிட்டு ஏதோ வாயையும் வயித்தையும் கட்டிக்கிட்டு இருக்கோம். நல்ல லக்கு வந்தா கல்யாணம் முடிச்சு கொடுக்க வேண்டியதானே. என்னத்தை படிச்சு அப்படியே கலெக்டர் ஆயிர போறாங்க. அக்கா எல்லாம் சரிதான்க்கா, ஆனா பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைக்கு இப்ப எதுக்கு அவசர கல்யாணம்னு கேக்குறேன். அம்மாடி பாத்திமா, உன் வீட்டுக்காரரு வெளிநாட்டுல இருந்து கட்டுக்கட்டா பணத்தை அனுப்பி விடுறாரு, நீ தலைமாட்டுல வச்சுக்கிட்டு இப்படி கேட்கலாமா? ஆனா என்கிட்ட என்ன கட்டுக்கட்டா நகையாவா இருக்கு, பணம் இருக்கா? ஏதோ என் கல்யாணத்தப்ப எங்க அம்மா அப்பா கொடுத்த மூணு வகை செயின் இருக்கு, அதை வச்சுட்டு என் மக பானுக்கு போட்டு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்னு நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப என்ன அவசரம், இப்ப எதுக்கு கல்யாணம்னு கேக்குற? சரி, ஊர்க்காரிய சொல்றியல்ல, என் மக நல்லா படிக்கட்டும், அஞ்சாறு அஞ்சாறு வருஷத்துக்கு நான் டிஸ்டர்பே பண்ணல. அஞ்சாறு வருஷம் கழிச்சு என் மக கல்யாணம்னு ஒண்ணு வைப்பேன்ல, அப்ப ஆள் ஆளுக்கு பத்து பத்து பவன் நகை போடுறீங்களா? நான் கல்யாணத்தை தள்ளி வைக்கிறேன். ஏய் அம்மா, படிக்கிற பிள்ளைக்கு இப்ப எதுக்கு கல்யாணம் தானே கேட்டோம், நம்மகிட்டயே பத்து பவன் நகை இருக்கிற விவரம். இதான் நீங்கடி ஊர்க்காரிகளுக்கு வாய் மட்டும்தான். பத்து பவன் சொல்லவும் என்னமா வாயை பழக்கிறாளுக. வாயை மூடுங்கடி, வாய்க்குள்ள கொசு போயிட போகுது. சரி கருப்பாயக்கா, நல்ல மாப்பிள்ளை வந்தா கல்யாணம் முடிச்சு கொடுக்க வேண்டியதானே, படிச்சு என்ன செய்ய போகுதுங்க? சரி, மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்கறாங்களா? மாப்பிள்ளை வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்களாம், கை நிறைய சம்பளம் வாங்குறாங்களாம். ஓ, வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்களா? அப்ப நல்ல சம்பளமா தான் இருக்கும். கல்யாணம் முடிச்சு பானுவையும் வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்களா? இல்லடி பாத்திமா, கல்யாணம் முடிச்சு அவங்க சொந்த ஊர்லயே குடியிருக்கிற மாதிரி. அவங்க வீடு கடல் மாதிரி பெருசா இருக்குமாடி. கருப்பையக்கா, மாப்பிள்ளை வீட்டை போய் பார்த்துட்டு வந்தீங்களா? இல்லடி, நான் போய் பார்க்கல. என் சொந்தக்கார மூலியமாவே இந்த மாப்பிள்ளை வீடு அமைஞ்சிச்சு. அவங்களே சொன்னாங்க, எங்க வீடு மாதிரி மூணு மடங்கு பெருசா முடியும் வீடு. ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. பானு அதிர்ஷ்டசாலிதே. அக்கா, பானு ஹாஸ்டல்ல படிச்சுக்கிட்டு இருக்கா, போய் கூட்டிட்டு வருவீங்களா? ஆமாண்டி பாத்திமா, சாயந்தரம் அஞ்சு மணி பத்துக்கு போய் என் மகளை கூட்டிட்டு வந்துருவேன். ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு அக்கா வாராகலாம், நீங்களும் வந்துருங்கடி. ஆ சரிக்கா சரிக்கா, கண்டிப்பா வந்துரும். பாத்தியாடி இந்த கருப்பாயிக்கு பகுசிய தான் வீட்டோட பெரிய பணக்கார வீட்டால புடிச்சு புட்டா. ஆமாண்டி, அந்த பானுக்கு வந்த வாழ்வை பாருடி. இந்த கருப்பாயி புருஷன் ஒழுங்கா வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல இருக்கிற பொருட்களா வித்து வித்து குடிச்சுக்கிட்டு திரிவேன். ஒழுங்கா வீடு கூட போய் சேர முடியாது, தெருவுல விழுந்து கிடப்பேன், ரோட்ல படுத்து கிடப்பேன். இப்ப பாரு, பெரிய பணக்கார வீடா வந்துருச்சான். என்னமா பீத்திக்கிட்டு போறான்னு பாருவேன். ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, திண்ணையில கிடந்த கிழவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் வாழ்வு, அந்த மாதிரி கதையால இருக்கு. ஆமாண்டி பாத்திமா, ஞாயிற்றுக்கிழமை நாலு மணிக்கு கிளம்பி இருட்டி நம்மளும் போய் மாப்பிள்ளை வீடு எப்படி இருக்காங்க, மாப்பிள்ளை எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வருவோம். ஆ சரி.